ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தூப்பில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு 2 மீடியம் சைஸ் வந்துட்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 1, இல்லாட்டி சின்னதாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்துட்டு நல்லா 4 தான், ஒரு இதை எடுத்திங்கன்னா 4 தான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு நம்ம 1.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். அதை வந்துட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்து ஊற வச்சிடலாம். அப்படியே கழுவிட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் நம்மளுக்கு வேணும். அதுக்கு வந்துட்டு நல்லா ஒரு பெரிய மூடியாக அரை மூடி தேங்காய், இப்போ 1.5 டம்ளருக்கு அரை மூடி தேங்காய் போதும். அதனால அந்த தேங்காய் வந்து நல்லா அரைச்சி பால் எடுத்து நம்ம வச்சுருக்கோம். தேங்காய் பால் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு 1.5 டம்ளர் பால் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ குக்கரில் நம்ம வந்துட்டு தாளிச்சு விட போகிறோம். அதனால குக்கரே எடுத்தாச்சு. அதில் எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் விட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, பட்டை அந்த பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு போட்டிருக்கோம், பட்டை போட்டிருக்கோம், ஸ்டார் பூ போட்டிருக்கோம், ஏலக்காய் வந்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் போட்டிருக்கோம். அப்புறம் அந்த கல்பாசி பூ. இப்போ நீங்கள் வந்துட்டு நெய் வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அது, அப்புறம் வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நல்லா வதக்குறதுல தான் நம்மளுக்கு வந்துட்டு எப்போவுமே நம்ம சொல்லுவோம் நல்லா வதக்குறதுல தான் அந்த டேஸ்ட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு ரொம்ப கருப்பாக வதக்கிடக்கூடாது, ஏன்னா தேங்காய் பால் சாதனால நம்மளுக்கு கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கணும். அதனால இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நார்மலாக நம்ம சிக்கன் மட்டன்லாம் சேர்த்தோம்னா அதுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையா போடுவோம். ஆனால் நம்ம வந்துட்டு இப்போ தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். அதனால சும்மா ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இதையும் நல்லா கொஞ்சம் நேரம் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி வந்துட்டு நம்ம சின்ன சின்னதெல்லாம் போடக்கூடாது, அது சும்மா ஒரு கலருக்காக வேண்டிதான். இப்போ தக்காளியை போட்டுட்டு சும்மா லேசாக நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். ரொம்ப மேஷ் ஆகணும் அப்படியெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. சும்மா அந்த இது வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு லேசாக அப்படியே நம்ம வதக்கி விட்டோம்னா, ஏன் பெருசு பெருசாக போடுறோன்னா பாருங்க லாஸ்ட்ல வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கத போட்டு நல்லா வந்துட்டு இதோட சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஏன் தக்காளி பெருசாக போடுறோன்னா, அந்த தக்காளி ரொம்ப வதங்குச்சுன்னா அது வந்துட்டு தக்காளி சாதம் மாதிரி வந்துடும், கலர் வந்துட்டு வேற மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பெருசு பெருசாக போட்டிருக்கப்ப அதே மாதிரியே தான் பெருசாகவே தான் நம்மளுக்கு இருக்கும், கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை வந்துட்டு இப்போ இந்த குக்கரில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி நான் வந்துட்டு சேர்த்துக்கிட்டோம். இப்போ தேங்காய் பால் அளவையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் எவ்வளோ அளவுக்கு எடுத்து வச்சிருக்கீங்களோ அது வந்துட்டு நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு 1.5 டம்ளர் வந்துட்டு தேங்காய் பால் இருந்தது. 1.5 டம்ளர் விட்டுட்டு இப்போ நம்ம அந்த மிச்சத்துக்கு வந்துட்டு இன்னும் ஒரு டம்ளர் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு, உப்பு ஒரு கல் வந்துட்டு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை வந்துட்டு மூடி வச்சாச்சு. அந்த ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் வந்துட்டு போட்டுட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்தோம்னா நல்ல ஒரு டேஸ்டியான இப்போ தேங்காய் பால் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா செம்மையாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு டேஸ்டியான தேங்காய் பால் சாதம். இதுக்கு வந்துட்டு சைடிஷ் வந்துட்டு கொண்டக்கடலை வந்துட்டு மசாலா கொண்டக்கடலை மாதிரி கிரேவியாக பண்ணி நம்ம தொட்டுக்கலாம். இல்லை சிக்கன் ஏதாவது பண்ணி தொட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.